Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து அப்டேட் எதுவும் நான் சொல்ல போகிறதில்ல. ஸோ இது வந்து ஒரு டாப் 10 அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். ஸோ குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ குறிப்பாக நம்மளுக்கு ஒரு ட்ரீம் மேட்ச் வரும் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு ட்ரீம் மேட்ச் எதெல்லாம் இருக்குது? So Roman Reigns versus the Rock, Randy Orton John Cena, Randy Orton இந்த இது ஜான்சினா சிஎம் பங்க். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சில ட்ரீம் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ விளையாடிட்டு இருக்கிற ரெஸ்லர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கும். ஸோ இது வந்து வெறும் கற்பனை மட்டுமே. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோவில் வந்து so golden era versus modern era அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் பார்த்தீங்கன்னா பிரிக்க வரேன். ஸோ உங்களுக்கு புரியாத மாதிரி சொன்னா, ஸோ இப்போ இருக்கிற மாடர்ன் ஏராவில் உள்ள ரெஸ்லர்ஸ், குறிப்பாக ரோமன் ரெயின்ஸு, செத் ராலன்ஸு, ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ அங்கே வந்து கோல்டன் ஏராவில் வந்து ஸோ நம்ம ஹல்க் ஹோகன், ஸோ இந்த மாதிரி ஒரு சில ரெஸ்லர்ஸை சொல்லலாம். ஸோ இப்படியே அந்த காலத்தில் வந்து டாப்பாக இருந்த ரெஸ்லர்ஸ் இருக்கும், ஸோ இப்போ இருக்கிற டாப்பாக இருக்கிற ரெஸ்லர்ஸ்க்கும் மேட்ச் நடந்தனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக அவங்க எல்லாருமே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க நான் சொல்ல போகிறவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த டைமில் அப்படி மேட்ச் நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் பீக்காக இருந்தவங்களுக்கும் ஸோ இப்போ பீக்காக இருக்கிற ரெஸ்லர்ஸ்க்கும் ஒரு ட்ரீமாக ஒரு மேட்ச் நடந்து அப்படின்னா, ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதனால் ஸோ புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு, ஸோ இந்த மாதிரி டாப் 10க்கான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸு, ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்படின்னா உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டாப் 10th பிளேஸில் ஒரு டேக் டீம் மேட்ச் தான். ஸோ the golden ஏராவில் வந்து ராக்கர்ஸ் விசஸ் மாடர்ன் ஏராவில் மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் தான். ஸோ குறிப்பாக அந்த மாடர்ன் ஏராவில் ஸோ இந்த டேக் டீமில் யாரெல்லாம் இருந்தான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷான் மைக்கிள்ஸ் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவரோட டேக் டீம் பார்ட்னர் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற நம்மளோட motor city machine guns. So குறிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கான டீமுக்கான காம்பினேஷன் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும். ஸோ லேடர் பட்சத்தில் கொஞ்சம் நல்லா ஒர்த்தான மேட்சஸும் கொடுப்பாங்க. ஸோ ஷான் மைக்கிளாக இருக்கட்டும், ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க ஒரு டேக் டீமாக இருக்கப்போ சொல்ல வேணும். அதேமாதிரி மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் இப்போ நம்மளோட டபிள்யூடபிள்யூக்கு வந்து ஸோ ரொம்ப ரொம்ப கலக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்த மொதல் மேட்ச்லேயே டேக் டீம் சாம்பியன்ஸாக வராங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்தனா எப்படி இருக்கும்னு சொல்லி நினச்சி பாருங்க. ஸோ டாப் 9th பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குன்னா, டெட் டயோபிசிஸ் விசஸ் சாமி சேனுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு யாரையும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, அந்த ஹேர் எல்லாம் வச்சு. பட் கிம்மிக் மட்டும் வேறு. ஸோ இவங்களுக்கான மேட்ச் நடந்தனா எந்த மாதிரி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, the Underdog versus the power player அப்படிங்கிற ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணிட்டு இருக்கப்போ நடுவில் வந்து அந்த ட்ராமா பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அந்த பேசிக்கிட்டே இது பண்ணுறது, ஒரு சில விஷயங்கள் அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. வேறு ஃபைட்டிங் மட்டும் இல்லாமல் ஒரு சில ட்ராமாஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அது வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடந்துச்சுன்னா ஸோ உண்மையிலே தரமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் அது பண்ணக்கூடிய ஆளுங்க தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பனின்னு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸோ மாடர்ன் ஏராலையும் கோல்டன் ஏராலையும் ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்ததாக டாப் 8ல் எந்த மேட்ச் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா the ultimate warrior versus பிரான் பிரைக்கருக்கான match தான். ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பவர் ஹவுஸு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். So இது மாதிரி ஒரு சில ஒத்துமைகள் இருக்குது. ஸோ குறிப்பாக இவங்களுக்கான ஒரு சில இது, அதாவது ஒரு ஸ்குவாஷ் மேட்ச் முடிக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்பீடாக இருக்கட்டும், எஜிபிலிட்டியாக இருக்கட்டும், ஸோ மசில் மாசு எல்லாமே ஒரு குறை கிடையாது. ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஃபைட் பண்ணக்கூடிய ஆளுங்க தான். ஸோ யா, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா உண்மையிலே தரமாக தான் இருக்கும். அந்த modern era versus golden era அப்படி நடந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்ததாக மீண்டும் ஒரு டேக் டீம் மேட்ச் தான். ஸோ இது யாரு கூடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா the Hart Foundation versus the War ரைடர்ஸ்குள்ள match தான். ஸோ குறிப்பாக இப்போ மாடர்ன் டேயில் வந்து நம்மளோட வைக்கிங் ரைடர்ஸான ஸோ இந்த வார் ரைடர்ஸ் இருக்காங்களா, ஸோ அதாவது நம்ம எரிக் அண்ட் ஐவார். ஸோ இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த லெவலுக்கு இருக்கும்னு தெரியும். ஸோ பவர் ஹவுஸ் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ பயங்கரமான ஒரு டேக் டீம். ஸோ இதே மாதிரி தான் அந்த டைமில் வந்து இந்த ஹார்ட் ஃபவுண்டேஷன் இந்த டீமில் இருக்கிறவங்க. ஸோ இந்த ரெண்டு டீமும், அதாவது இந்த அதில் வந்து நம்மளோட பிரெட் ஹார்ட் இருந்தார். ஸோ ரெண்டு பேர் கனேடியன். ஸோ இதனால வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபிசிக் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாகவே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு டீமும் சண்டை போடப்போ கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதனால் இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா தரமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்ததாக இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒர்த்தான மேட்சாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் த பிரிட்டிஷ் புல்டாக் தான். ஸோ குறிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் காலகட்டத்தில் இருந்தவங்க தான். ஸோ ஒருத்தர் கோல்டன் ஏரா, ஒருத்தர் வந்து இப்போ நம்ம மாடர்ன் ஏரா. ஸோ குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே யூகே கண்டத்தை சேர்ந்தவங்க, கண்ட்ரி சேர்ந்தவங்களப்பா. யூகேங்கிறது ஒரு கண்டம். ஸோ அதில் வந்து நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஸ்காட்லாண்டை சேர்ந்தவர், பிரிட்டிஷ் புல்டாக் வந்து ஸோ இங்கிலாந்தை சேர்ந்தவர். ஸோ அவர் வந்து பிரிட்டிஷ், இவரும் ரெண்டு பேருமே ஒரே கண்டம், பட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட இன்னொரு ஒத்துமை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான பவர் ஹவுஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே ரொம்ப மஸ்குலராக ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஸோ யா, ஸோ குறிப்பாக உங்களுக்கு புரியாம சொல்லணும்னா ஸோ அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ் புல்டாக் தான் வந்து ட்ரூ மேக்கின்டயர். ஸோ அப்படி வந்து நினச்சிக்கோங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்தனா எப்படி இருக்கும்? ஸோ ட்ரூ மேக்கின்டயர் வந்து கிளைமர்லேயே போட்டு விற்பார். ஸோ அவர் வந்து அவரோட ஃபிசிக் எடுத்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுவார். ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான மேட்சை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு இது குறையும் சொல்ல முடியாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே விசஸ் சென்சேஷனல் ஷெரி அப்படிங்கிறவங்களுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற ஒத்துமை என்னன்னா, ஸோ ரெண்டு பேர் தான் அவங்களோட ஆப்போனண்ட்டை வந்து ஸோ எக்காரணத்தை கொண்டோ ரெண்டு பேரும் பயர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெஸ்லர்ஸ் ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவலாக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ மாடர்ன் டேயில் வந்து இவங்க இதுக்கான மேட்ச் நடந்தனா ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஸோ உங்களோட கருத்தை நீங்களே கமெண்ட்ல தெரிவிங்க. பட் நான் இந்த இதில் வந்து பேசாமல் இவங்களுக்கு சென்சேஷனல் செரிக்கு பதிலாக வந்து நம்ம சைனாவை போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ரியர் ஃப்ளை சைனாவும் ரொம்ப ரொம்ப ஈக்குவலாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கும் ஈக்குவலாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு மென் ரெஸ்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா விட்டுருக்கலாம். எதுக்கு சென்சேஷனை சரியாக வந்து இதில் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் தான். ஸோ ரியர் ஃப்ளை உமன் சாம்பியன், so sensational சரியும் பார்த்தீங்கன்னா ஒரு உமன் சாம்பியன் தான். ஸோ அதனால கூட இவங்க வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ சைனா அதனால புறக்கணிச்சிருக்கலாம். ஸோ அடுத்த மேட்ச் நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ட்ரீம் மேட்ச்னு சொல்லலாம். ஸோ யாஸ், நம்மளுடைய மாடர்ன் ஏராவை சேர்ந்த tribal chief Roman Reigns versus golden ஏராவை சேர்ந்த ஹல்க் ஹோகன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு ஏராலையும் பார்த்தீங்கன்னா கலக்கின ஆட்கள். ரெண்டு ஏராலையும் இவங்களாம் தெரியாத ஆட்களே கிடையாது. உலகம் முழுக்கவும் ரொம்பவும் ஃபேமஸான ரெஸ்லர்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸோ அது இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக இருக்கிறது மாதிரி, ஸோ அந்த டைமில் நம்மளோட ஹல்க் ஹோகன் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஜான்சனா ரோமன் ரெயின்ஸ் மாதிரி இவரும் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸோ மேட்ச் நடக்கும் பட்சத்தில் உண்மையிலே இந்த WWE history வந்து ஸோ அப்படியே வந்து ஒரு மாதிரி ஹேக் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களோட கருத்தை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. அடுத்த மேட்ச் வந்து சிஎம் பங்க் வேர்சஸ் மிஸ்டர் பெர்ஃபெக்ட்டுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு பெஸ்ட் இன் த வேர்ல்டும் ஒரு அப்சல்யூட் பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒருத்தனும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மேட்ச்சு. ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடக்கப்போ ஸோ இவங்களோட ஆட்டிடியூடு, இவங்களோட இன்ரிங் பெர்ஃபார்மன்ஸு, இவங்களோட ஸ்கில்ஸு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சிமிலராகவே அமையும். ஸோ இதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடக்கும் பட்சத்தில் ஸோ உண்மையில ஒரு எந்த பேப்பர்லாம் நடந்தாலும் இது ஒரு ஃபயரான மேட்ச்சில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஒரு ட்ரீம் மேட்ச் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் விசஸ் ரேவிஷிங் ரிக் ரோடுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இங்கே ரெண்டு பேர்த்தோட அதாவது ரெஸ்லிங் என்ட்ரன்ஸும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த கோட்டு போட்டுட்டு வரப்போ ஸோ கொஞ்சம் அந்த அதே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஒரு சிமிலாரிட்டியா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மர் WWWயோட சாம்பியன். ஸோ கோடி ரோட்ஸ் வந்து WWயோட வேர்ல்டு சாம்பியன். ஸோ அதே மாதிரி ரேவிஷிங் ரிக் ரோடு வந்து WCWயோட ஒரு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து மேட்ச் நடந்துச்சுன்னா ஓரளவு சிமிலராக தான் இருக்கும். ஸோ இவங்களோட என்ட்ரி அப்படி எல்லாமே சொல்லலாம். ஸோ இன்னொரு சிமிலாரிட்டி என்னன்னு சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஃபினிஷ் the story அப்படி இப்படின்னு ஒரு பர்சனல் லைஃப்பையும் ஸோ WWE ஒரு கனெக்ட் பண்ணாரு தெரியுமா? ஸோ அதேமாதிரி ரேவிஷிங் ரிக் ரோடுக்கும் ஸோ ஒரு சின்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் இருந்து அவருக்கும் ஒரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு மேட்சாக எதோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளோட செத் ராலின்ஸ் விசஸ் ராண்டி சேவேஜுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான கேரக்டருமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ குறிப்பாக இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை மூணு வகையாக பிரிக்கலாம். ஸோ பாம்ஸில் வந்து பாம்ஸு, சர்க்கம்டன்ஸு, ஸோ அதுக்கப்புறம் கிரேட்டான ரெஸ்லிங். ஸோ இப்படி சொல்லி ஒரு மூணு வகையாக பிரிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மைக் ஸ்கில்லு. ஸோ குறிப்பாக ரெண்டு பேருமே சிமிலராக தான் பேசுவாங்க, ஒரு மாதிரி சைக்கோத்தனமான கேரக்டரு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிமிலாரிட்டி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே ஃபார்மர் WWEயோட சாம்பியன்ஸு. ஸோ இந்த மாதிரி அவங்களோட, அதாவது அவங்களோட WWE performance presentation இருக்குது தெரியுமா? ஸோ அதை வேர்ல்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருமே ஒரு கிரேட்டஸ்டான ஸோ பெர்ஃபார்மன்ஸர்னு சொல்லலாம். ஸோ யா, இவங்க வந்து கலக்கிடுவாங்க ஸோ ரெஸ்லிங் வைஸ்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம டாப் 10ல் வந்து உங்களுக்கான மேட்சஸை பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு யாருக்கான மேட்சஸ் வந்து ஸோ ட்ரீமில் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டீங்க சொல்லி கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ இன்னைக்கு எனக்கு அவ்வளோ தினம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வீடியோ எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஸோ நீங்கள் தான் கமெண்ட்டை தெரிவிக்கணும். So thank you.